வணக்கம், இது உங்கள் Kallipadi Sethupathi YouTube channel. நான் உங்கள் குரு. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் குரு.
எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
அண்ணா நல்லா இருக்காங்கண்ணா. அண்ணா, அண்மையில வந்து காஞ்சிபுரம் தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் ஜோதி வெங்கடேஷ் என்பவர்கள் பிரச்சாரத்துக்கு போயிருக்காங்க. அங்க போகும்போது சில கிராம மக்கள் எல்லாம் வந்து வேட்பாளரை வந்து பொதுமக்கள் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அங்க என்னதான் நடந்ததுண்ணா?
ஆக்சுவலா குரு, ஒரு 1 or 2 days இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கண்ணா.
காஞ்சிபுரத்தினுடைய வேட்பாளர், காஞ்சிபுரம் வந்து தனி தொகுதி, அதோடைய வேட்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பா திருமதி ஜோதி வெங்கடேசன் அவர்கள் களமிறங்கி இருக்கிறாங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஸோ அவங்க வந்து நிறைய கிராமத்துக்கு போறாங்க. நிறைய கிராமத்துக்கு போகக்குள்ள நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்குது.
ஓகே.
காரணம் என்ன அப்படின்னாக்கா, ஒரு பெண் வேட்பாளர், அதுவுமே புதுமுகமா இருந்தாலுமே கூட அவங்க பேசக்கூடிய அந்த தோணி, அவங்களுடைய செயல்பாடு குறித்து அவங்க எடுத்து குறிக்கக்கூடிய அந்த விதம் எல்லாமே மக்களை ரொம்பவுமா ஈர்த்திருக்கு.
ஆமாங்க.
அதன் அடிப்படையில தான் நீர்வள்ளூர் அப்படின்னு ஒரு கிராமம், காஞ்சிபுரம் தொகுதியில நீர்வள்ளூர் அப்படின்ட்டு ஒரு கிராமம் இருக்குது.
ஓகேங்க.
அந்த கிராமத்துக்கு போகக்குள்ளதான் நீங்க சொன்ன விடயம் நடந்திருக்குது. இவங்க பிரச்சாரத்தினுடைய வாகனத்துல போயிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய பெண்கள், குறிப்பிட்டு சொல்லணும்னா பெண்கள் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, இவருடைய பிரச்சார வாகனத்தை தடுத்து நிறுத்திருக்கிறாங்க. அந்த எல்லையிலேயே இப்படி உள்ள என்ட்ரன்ஸ் ஆகக்கூடிய அந்த எல்லையிலேயே தடுத்து நிறுத்திருக்கிறாங்க.
ஓகேங்க.
திருமதி ஜோதி வெங்கடேசன் அவர்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படுது. என்னடா அது, நம்மளுடைய வண்டியை திடீர்னு நிறுத்திட்டாங்களே, வேற ஏதாவது பிரச்சனையா இருக்குமான்னு சொல்லிட்டு அவங்க அந்த வாகனத்தை விட்டு இறங்கி வராங்க அந்த நீர்வள்ளூர் கிராமத்துல.
ஓகே. ஓகேங்கண்ணா.
அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? எங்களுக்கு வந்து யார் யாரோ வேட்பாளரா வராங்க, அவங்கள்ட்டெல்லாம் நாங்க அதை சொல்லணும்னு தோணல, ஆனா என்னமோ தெரியலம்மா, உன்னை பார்த்தா சொல்லணும்னு தோணுது, நீ வந்தா இங்க இருக்கக்கூடிய டாஸ்மார்க் எடுப்பியா?
மக்கள் எல்லாம் கேட்குறாங்க.
திமுக வேட்பாளர் வந்திருக்கிறாங்க, அவங்கள்ட்ட அந்த வார்த்தையை சொல்லல. பிற கட்சியினுடைய அதிமுக வேட்பாளர், நாம் தமிழர் வேட்பாளர்லாம் வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட அந்த கோரிக்கை மக்கள் வைக்கல. ஆனா இவங்களை பார்த்தது ஏதோ ஒரு நம்பிக்கை எழுந்திருக்குது. அதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா, அந்த மக்கள் எத்தனையோ பேர் வந்தாங்க, யாரும் வந்து இது செய்யற மாதிரி தெரியல, நீ எங்களுக்காக ஒன்னே ஒன்று செய்ய மட்டுமா, வேற எதுவுமே நீ செய்ய வேணாம். நான் வந்து அதுல ஒரு பெண்மணி சொல்லியிருக்கிறாங்க, ஒத்த ஆளா இருந்து உனக்கு 1000 ஓட்டு வாங்கி தரேன் அப்படின்னதும், என்ன உங்களுடைய கோரிக்கையை சொல்லுங்கன்னதுமே, இந்த இடத்துல டாஸ்மார்க் இருக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், புள்ளசாதியே வெளில போக முடியல, அடுத்த ராத்திரில வேலைக்கு போயிட்டு பொம்பளைங்க வர முடியல, தண்ணியை போட்டுட்டு வழி மறைக்கிறானுங்க, பள்ளிக்கூடம் போற புள்ளே பயந்துகிட்டு வருது, வேலைக்கு போற பொண்ணுங்க பயந்துகிட்டு வருது, நாங்க இங்க வந்து களை வெட்டி நடுவு நட்டு ஒரு 400-500 சம்பாரிச்சு வைக்கிறோம், வீட்டுல இருக்கக்கூடியவங்களாம் எடுத்துட்டு போயிட்டு அதை குடிச்சு கறியாக்கிடுறாங்க, எங்களால மிச்சப்படுத்த முடியல, கஷ்டமா இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மக்கள் அவர்களை சூழ்ந்திருக்கிறாங்க. ஜோதி அவர்களை சூழ்ந்து சொல்ல, ஜோதி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நான் நிக்கிற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, எங்கள் கட்சியுடைய கொள்கையே என்னன்னா பூரண மது விலக்கு.
அது
நாங்க வந்து தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்கிறோம்னா தமிழ்நாட்டுல ஒரு சொட்டு மது இல்லாத தமிழகமா மாத்துறோம்னு சொல்லிட்டு எங்களுடைய தலைவர் திரு அன்புமணி சொல்றாரு. நான் அதே போல எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, இந்த நாடாளுமன்ற தொகுதியில நான் உங்களுக்கு சொல்றதை செய்வேன், நிச்சயமா அங்க இருக்கக்கூடிய மதுக்கடைகளை மூட வைப்பேன், நான் வந்து எல்லா தருணத்திலையும் உங்களுக்கான வேட்பாளரா இருக்குன்னு சொல்ல அவன் என்ன சொல்றாங்க, அம்மா மத்தவங்க மாதிரி நீ வந்து சொல்லிட்டு போக கூடாது, நீ சொல்லிட்டு போயிட்டுனா அதுக்கப்புறம் நாங்க ஓட்டே போட மாட்டோம், ஆனா நீ வந்து இதை செஞ்சிட்டுனா அடுத்த 5 வருஷத்துக்கு நீ தான் நாடாளுமன்ற உறுப்பினர்.
பொதுமக்களே சொல்றாங்க.
மக்களே சொல்றாங்கப்பா, அடுத்த 5 வருஷத்துக்கும் இந்த 5 வருஷத்துக்கு நாங்க தேர்ந்தெடுத்துடுறோம், நீ மதுக்கடையை மூடிடுறேன்னு சொல்லிடுற, வேற எந்த கோரிக்கையும் எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு வந்து மதுக்கடையை மூடணும். நீ இன்னைக்கு சொல்றல்ல, நீ வந்து எம்பிஐ வந்து செஞ்சிட்டினா நாங்க அடுத்த 5 வருஷத்துக்கும் உன்னை சுயேட்சையா தேர்ந்தெடுக்கிறோம்னு சொல்லிட்டு திருமதி ஜோதி வெங்கடேஷ் அவர்களுக்கு வேண்டுகோள் கொடுத்து வாழ்த்தும் தெரிவிச்சிருக்கிறாங்க. உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அம்மா நான் இங்க கவலைப்படாதீங்கம்மா, நானும் ஒரு பொண்ணு தான், எனக்கும் அந்த வழி தெரியும், இன்னைக்கு நம்ம எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னு தெரியும், நான் டிவியில பாக்குறேன், செய்தித்தாளில் பாக்குறேன், தினந்தோறும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அது காஞ்சிபுரம்லாம் ரொம்ப வந்து பின்தங்கிய மாவட்டம் தான் பொருளாதாரத்துல.
ஆமாங்கண்ணா.
நான் உங்களை முன்னேற்றத்துக்கு நிறைய பாடுபடுவேன், இங்க இருக்கக்கூடிய மதுக்கடைகளை நிச்சயமா அகற்றுவேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வாக்குறுதி அளித்ததுக்கு அப்புறம் அங்க இருக்கவங்க என்ன சொல்றாங்க, பாப்பாவுக்கு வழி விடுங்க, பாப்பாவுக்கு நம்ம போய் ஓட்டு கேட்கும்.
அப்படிங்க அவங்களே களமிறங்குறாங்க
எப்படியே முற்றுகையிட்ட மக்கள், கோரிக்கை விடுத்த மக்கள் அந்த கோரிக்கையை அவர் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு ஒரு ஒருத்தவங்களும் போயிட்டு வாலண்டியரா ஓட்டு கேட்டாங்க. கையில் கோரிக்கை மனுவோடு வந்த மக்கள் அவங்க செல்லக்குள்ள வாக்காளர் படிவத்தோடு, அதாவது அந்த நோட்டீஸோட போனாங்க ஓட்டு கேட்கறது.
ஓட்டு கேட்கறதுக்கு. எங்களோட
மாம்பழம் சின்னம் பயிற்சி அந்த நோட்டீஸோட போயிட்டு நம்ம வீட்டு புள்ள வந்திருக்குது, நம்ம சொல்றத புள்ள செய்யும், ஓட்டு போடுங்கன்னு சொன்னாங்க.
பெரிய விஷயம் தானே. ஏன்னா மற்ற வேட்பாளராக வராங்க, அவங்ககிட்ட அந்த விஷயத்த போய் சொல்லணும் ஒரு நம்பிக்கை இல்லை. ஆனா பாமக வேட்பாளர் இவங்க கண்டிப்பா ஒண்ணு செய்வாங்கன்னு சொல்லி அது நம்பிக்கை வந்து மக்கள் மத்தியில வந்து பிடிச்சது பெரிய விஷயம் தான்.
நிச்சயமா குரு, இப்போ திமுக வேட்பாளர் போயிருக்கிறாரு, அவர்கிட்ட எல்லாம் எதுவுமே சொல்லல, பார்ப்போம் அப்படின்னு இருக்கிறாங்க.
ஆமாங்கண்ணா, சொல்லவும் முடியாது
அதிமுக வேட்பாளர் போறாங்க, அவங்க சார்பு வேட்பாளர் போறாங்க, அவங்கள்ட்ட இதை சொல்லல. நாம் தமிழ் வேட்பாளர் போறாங்க, அவங்கள்ட்ட சொல்லல. ஆனா இவங்கள்ட்ட பர்டிகுலர்லி குறிப்பிட்டு சொல்றதுக்கான காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அந்த இடத்துல செய்யுது.
மக்கள் கட்சியோட.
அங்க இன்னும் சொல்லுவாங்க, இது வன்னிய சமுதாய மக்கள் மட்டும் இருந்ததோ அந்த பகுதியிலன்னு. அங்க பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவங்க இருந்தாங்க.
ஆமாண்ணா,
இந்த கோரிக்கையை வச்சதே வந்து ஒரு குறிப்பிட்ட பட்டியல் சமுதாயம் மற்றும் வன்னிய சமுதாயம் எல்லாம் இணைந்து தான் வச்சிருக்கிறாங்க.
சரிங்க,
ஸோ இது ஒரு மாற்றத்திற்கான ஒரு முன்னெடுப்பா பார்க்கப்படுது. இவங்க தொடர்ந்து போகக்கூடிய அத்தனை கிராமங்கள்லயுமே இந்த மாதிரி நடக்குது. எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு நீ ரோடு போட்டு தெரியா பரவாயில்ல, ரோடே இல்லைனா கூட நான் பொடியில நடந்து போறேன், கல்லு ஜல்லியில நடந்து போறேன், முள்ளு குத்தினாலும் நடந்து போறேன், ஆனா எனக்கு இந்த டாஸ்மாக்கை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு அந்த மக்கள் அவரை முற்றுகையிட்டு அன்பு கோரிக்கை வச்சிருப்பது இன்னைக்கு எல்லாராலையுமே பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்குது.
பெரிய விஷயம் தான்.
திருமதி ஜோதி வெங்கடேஷ் அவர்களுமே என்ன பண்ணிருக்காங்கன்னா, நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே செய்யறேன்ட்டு வாக்குறுதியும் கொடுத்துட்டு அதுக்கான வெற்றியை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறாரு. நிச்சயம் அவர் வெற்றி பெறணும் அப்படின்றத நம்மளுடைய சேனல் சார்பாக நம்மளும் வாழ்த்துவோம்.
நன்றிண்ணா.
நன்றி குரு.